அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். விடிந்தும் விடியாத ஓர் அதிகாலை பொழுது. பரந்து விரிந்து நீண்டிருந்தது அந்த தார் சாலை. இடைவெளி விட்டு வரிசையாக மின் விளக்குகள் ஆங்காங்கே உயிர் பெற்றிருந்தது. வாகனங்களின் சக்கரங்கள் தேய்த்து தேய்த்து தார் சாலை கூடுதல் கருப்பாக தெரிந்தது. தொலைவில் ரயில் வண்டி போகும் சப்தம் கேட்டது. மனிதர்களின் நடமாட்டம் அறவே இல்லை. அப்போதைக்கு அந்த தார் சாலையில் வாகனங்களின் இரைச்சலும் துளியும் இல்லை. கடுமையான நிசப்தம். திடீரென்று தூரத்திலிருந்து வந்த என்கிற சப்தம் நிசப்தத்தை உடைத்தெறிந்தது. அது வேறு ஒன்றுமில்லை, ராசப்பன் சாலையை பெருக்கும் சப்தம். மிக தொலைவில் மின்விளக்கின் வெளிச்சத்தில் கருப்பு உருவமாய் சாலையை பெருக்கி குப்பைகளை ஒன்று சேர்த்து கொண்டிருந்தான் ராசப்பன். இப்போது ராசப்பன் சாலையை பெருக்கும் சத்தம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. அதிகாலையில் அந்த சப்தம் பூதாகரமாக கேட்டது. சில நிமிடங்களில் சப்தம் குறைய காக்கி நிற சீருடையில் தலையில் கருப்பு நிற மப்ளருடன் முதுகை காண்பித்தபடி நடந்து கொண்டிருந்த ராசப்பன் வழியில் இருந்த திட்டுச்சுவற்றின் மீது அமர்ந்தான். இப்போது ரயில் போகும் சப்தம் மிக தெளிவாக கேட்டது. ஆழமான ட்ரௌசர் பைக்குள் கையை விட்டு பீடி ஒன்றை வெளியில் எடுத்தான் ராசப்பன். தலையில் மப்ளர் மடிப்பில் சிக்கியிருந்த தீப்பெட்டியை எடுத்து பீடியை பற்ற வைத்தான். நன்றாக இழுத்து புகையை வெளியேற்றினான். குளிருக்கு மிக இதமாக இருந்தது. ராசப்பனுக்கு 40 வயது. கால்வாசி தலைமுடியில் வெள்ளை நிறம், தாடியிலும் கூட கட்டையான மீசை, கழுத்தில் கருப்பு கயிறு. உதட்டுப்பிடியில் சிக்கியிருந்த பீடியை தம் கட்டி இழுத்தபோது பீடியின் முனையிலிருந்த நெருப்பு சிகப்பு நிறத்தில் ஒளிர்ந்தது.
திடீரென்று வாகனம் ஒன்று பேரிரைச்சலுடன் ராசப்பனை கடந்து மின்னலாய் போய் மறைய, எனக்கென்னவென்று திட்டின் மீது அமர்ந்திருந்தான் ராசப்பன். பீடி தீர்ந்து போனது. கையில் துடப்பத்தை எடுத்துக்கொண்டு நடந்தான் ராசப்பன். சிறிது தூரம் வந்ததும் பூட்டி கிடந்த ஒரு கடைவாசலில் சிறுவன் ஒருவன் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான் ராசப்பன். சிறுவனின் அருகில் வந்து அவனை உற்று பார்த்தான். சிறுவனின் முகம் ராசப்பனுக்கு சரியாக தெரியவில்லை. கேள்விக்குறியாய் வளைந்திருந்த சிறுவன் கைகள் இரண்டையும் தொடைக்குள் திணித்தபடி நடுங்கிக் கொண்டிருந்தான். அரைக்கை சட்டையும் ட்ரௌசரும் போட்டிருந்தான். தலையில் கட்டியிருந்த மப்ளரை எடுத்து சிறுவனின் மீது ராசப்பன் போர்த்த படக்கென சிறுவன் எழுந்து அமர்ந்து கொண்டு அழத் தொடங்கினான். என்ன ஏது என்று விசாரிக்காமல் சிறுவன் அழுவதையே பார்த்திருந்தான் ராசப்பன். சிறுவன் பேந்த பேந்த ராசப்பனையே பார்த்தான். கைகள் இரண்டையும் சிறுவன் முன் நீட்டி அவனை பார்க்க சிறுவனின் அழுகை நின்றது. அவனை தூக்கி தோள் மீது உட்கார வைத்துக்கொண்டு துடப்பத்தை கையில் பிடித்தபடியே நடக்கத் தொடங்கினான் ராசப்பன். அதேவேளை மறுமுனையில் இறந்து போன ஈஸ்வரியின் உடலை பாடையில் சுமந்து கொண்டு கிளம்ப தயாரான வேளையில்.